ஒரு காலம் வரும், அப்போது நேர்மையாக வாழ்வது உள்ளங்கையில் நெருப்பு துண்டை வைத்திருப்பதற்கு சமமாக இருக்கும் என்ற அந்த காலம் இந்த காலம்தான். அன்பிற்குரிய பெருமக்களே, இந்த காலம்தான். அதை யார் சரி செய்வது? யார் சரி செய்வது? சொல்கிறார்கள் ஜமாத் பெரியவர்கள், 15 ஆண்டுகளாக என் பேச்சை கேட்கிறேன் என்று. நான் இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவன், பாரதிய ஜனதாவின் பி டீம் என்றால் ஏ டீம் எவன்? என்னை எவன் பி டீம் என்று சொல்கிறானோ அவன் தான் ஏ டீம். நானே எதிர் என்றால் உனக்கு யார்? என்ன அண்ணன் பழனி பாபா சொன்னது போல இந்த மக்கள் பாவமடா, ஒருவன் அன்பாக ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் இவன் நல்ல தலைவன் என்று பின் சென்று விடுவார்கள் என்றா என்று சொல்கிறார். அதான் நடந்து கொண்டிருக்கிறது, அதான் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன அரசியல் அதிகாரத்தை நாம் பெற்றிருக்கிறோம்? அவரே சொல்லுகிறார், அண்ணன் புரட்சியாளர் பழனி பாபாவை கற்பிக்கிறார் நமக்கு, நாம் சாதி மதங்களாக பிளந்து பிரிந்து நின்றால் பலகீனம் அடைவோம், அச்சுறுத்தப்படுவோம். மொழி இனமாக இணைந்து நின்றால் வலிமை அடைவோம், பாதுகாப்பாக வாழ்வோம் என்கிறார்.